என்பயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேற்று உச்சநீதிமன்றத்தில் கே என் நேருடைய அந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வந்திருக்கிறது. கே என் நேரு மேலே உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்பத்துறை வந்துட்டு ஒரு வழக்கு பதிவு செய்தார். அதுபோல மதுரையை சார்ந்த ஆதிநாராயணன் என்பவரும் வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வழக்கு மீண்டும் நேற்று விசாரணைக்கு வருது. இந்த வழக்கில் இடி வந்துட்டு முதல்ல கே என் நேரு அந்த இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு வந்துட்டு நகராட்சி நிர்வாகத்தில் வேலை வழங்கியதற்கு லஞ்சமாக எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பெற்றதாக இடி ஏற்கனவே டிஜிபிக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பியிருந்த அந்த கடிதத்தில் சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதை பற்றி நீதிமன்றத்தில் இடி தரப்பிலிருந்து ஆதாரங்களை எடுத்து வைக்கிறாங்க. இவர்கள் எப்பொழுது நகராட்சி நிர்வாகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு நபர்களுக்கு வேலை தருவதற்கான வேலையை இவங்க துவங்கினாங்களோ அதற்கு ஒரு மாதம் முன்பாக இருந்தே இந்த வாட்ஸ்அப் நம்பரில் இவ்வளவு பணம் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு என்ற ஒரு தகவலை வந்துட்டு இடி நீதிமன்றத்தில் ஆதாரப்பூர்வமாக எடுத்து வைத்து வாதாடுகிறது இடி. இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் நாங்கள் கே என் நேரு மேலே வழக்கு பதிவு சொல்லி பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களையும் கேட்குறோம். அதே போல் தலைமைச் செயலாளர் உதயச்சந்திரன் அவர்களையும் கேட்குறோம். ஆனால் இருவருமே ஒரு முறை ஆச்சு, இருமுறை ஆச்சு, மூன்று முறை ஆகி போச்சு. இதை பற்றி எந்த ஒரு தகவலையும் எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம். டிஜிபி அவர்களும் தலைமைச் செயலாளரும் இந்த குற்றத்தை பற்றி எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்க எடுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஆதாரங்களை எடுத்து வைத்து இடி தரப்புல இருந்து பேசுகிறாங்க. ஆனால் தமிழக அரசு தரப்புல இருந்து வழக்குரைஞர் ராமன் அவர்கள் ஆஜராகிறார். அவர் என்ன சொல்றார் நீதிமன்றத்தில்னா, இப்படி ஒரு குற்றச்சாட்டு நடந்திருப்பது உண்மையாக இருந்தா நாங்கள் வந்துட்டு ஏற்கனவே இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக நாங்கள் இங்கே விசாரணை நடத்திட்டு இருக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக விசாரணை நடத்தி உண்மையிலேயே இது ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுன்னா அதன் பிறகு நாங்கள் எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வழக்குரைஞர் ராமன் தரப்புல இருந்து நீதிமன்றத்தில் வாதங்களை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாத லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக என்ஆர் இளங்கோ ஆஜராகிறார் நீதிமன்றத்தில். லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக என்ஆர் இளங்கோ ஆஜராகிறார். என்ஆர் இளங்கோ யாரு? திமுகவினுடைய எம்பி. அவர் ஆஜராகிறார். திமுக மேலதாங்க ஊழல் குற்றச்சாட்டு. நீதிமன்றத்தில் வாதாடுற வழக்குரைஞர் யாரு? திமுகவினுடைய வழக்குரைஞர். இப்போ எங்கிருந்து நீதி வெளியே வரும்? எங்கிருந்து ஊழல் குற்றச்சாட்டை நிரூபிப்பாங்க இவங்க? இதற்குத்தான் இடி என்ன கேட்குதுன்னா, கே என் நேரு மேலே வழக்கு போடுங்க, நான் வேற எதையும் கேட்கல, நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய விசாரணையில் இவர்கள் லஞ்சம் வாங்கியிருக்கிறது உண்மைதான்றது தெரிய வந்தால் நாங்கள் வந்துட்டு அப்புறம் எஃப்ஐஆர் போடுறோன்னு சொல்கிறாங்க.
எப்போ போடுவாங்க எஃப்ஐஆர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடியும். தேர்தல் முடிஞ்சிடும். தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த வழக்கு என்ன ஆகும்? நிலுவைக்கு போயிடும். இப்போ இந்த வாதங்களை எல்லாம் கேட்ட நீதிமன்றம் என்ன பண்ணதுன்னா, நேற்று நாள் குறிப்பிடாம இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. கே என் நேருடைய இந்த வழக்கு அடுத்து என்றைக்கு விசாரணைக்கு வரும்னு தெரியாது. ஆனால் விசாரணைக்கு வரும். ஆனால் இதற்கு ஆக்ஷன் எடுக்கணும்னா மத்திய உள்துறை எடுக்க முடியும். ஆனால் மத்திய உள்துறை ஏன் இவ்வளவு மௌனம் காக்கிறாங்கன்னு தெரியல. இப்போது அமித்ஷா தரப்பில் இருக்கட்டும், மோடி தரப்பில் இருக்கட்டும், ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளவு தாமதமாக இருக்கிறாங்க? இந்த சுப்பிரமணிய சாமியை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மு க ஸ்டாலினுக்கும் நரேந்திர மோடிக்கு வந்துட்டு ஒரு அண்டர் டீலிங் இருக்குது, அதனால தான் வந்துட்டு எல்லா மாநிலங்கள்லையும் ஊழல் செஞ்சவங்களை தூக்கி உள்ளே போட்டாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யார் மேலேயும் கை வைக்கல மோடி அரசு அப்படின்னு சுப்பிரமணிய சாமி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டில் உண்மை இருக்கா இல்லையா? ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை பிடிச்சி உள்ளே போட்டீங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே போட்டீங்க, தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதாவை பிடிச்சி உள்ளே போட்டீங்க, அதுக்கப்புறம் சஞ்சய் ராவத்தை பிடிச்சி உள்ளே போட்டீங்க. இவங்கெல்லாம் பாஜகவுக்கு அச்சுறுத்தலாக இருந்தவங்க. இவங்கெல்லாம் பாஜகவுக்கு அச்சுறுத்தலாக இருந்தவங்க. அவங்க மேலே ஊழல் வழக்கு இருந்ததா இல்லையாங்கிறது செகண்டு. இல்லாத இருந்திருந்தாலும் வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதன் மூலமாக கைது செய்து உடனுக்கு உடனே அவங்களெல்லாம் உள்ள தள்ளிங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் எல்லாமே வெளிப்படையாக இருக்குது. இப்போ கே என் நேரு மேலே ஒரே ஒரு குற்றச்சாட்டா, இல்லை ஒரே ஒரு வழக்கு தான் இருக்கா கே என் நேரு மேலே? கே என் நேரு மேலே இப்போ வந்திருக்கின்ற இந்த வழக்குகள்லாம் இன்னும் எஃப்ஐஆர் ஆகாத வழக்கு தான் சொல்கிறது. இந்த எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கின இந்த வழக்கு மேலே எஃப்ஐஆரே இன்னும் போடலை. எஃப்ஐஆர் போட சொல்லி இடி கேட்குது. இதையெல்லாம் நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு உறவுகளே. இன்னும் எஃப்ஐஆர் போட்ட வழக்குகள் பல வழக்குகள் நிலுவையில் கிடக்கு கே என் நேரு மேலே. இப்போ அமலாக்கத்துறை கேட்கின்ற வழக்கு என்னன்னா, நகராட்சி துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு நபர்களுக்கு இவர்கள் வேலை கொடுக்குறாங்க. அந்த வேலை கொடுப்பதற்கு ஒரு நபருக்கு இருபத்தஞ்சி லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியதாகத்தான் இந்த குற்றச்சாட்டு இடி முன்வைக்குது. இதற்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட எல்லாமே இருக்கிற வாட்ஸ்அப் ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குது இடி. ஆனால் தமிழக அரசு பொறுப்பு டிஜிபியாக இருக்கின்ற திரு வெங்கட்ராமன் அவர்களும் சரி, தமிழக தலைமைச் செயலாளராக இருக்கின்ற உதயச்சந்திரன் அவர்களும் சரி, இதன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. கே என் நேரு மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவங்களும் பயப்படுறாங்க. இவங்க பயப்படுறாங்கன்னு சொல்கிறத விட கே என் நேரு மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு இவங்க அச்சப்படுறாங்க. மு க ஸ்டாலினை கண்டு இவங்கெல்லாம் நடுங்குறாங்க. உதயச்சந்திரனும் சரி, டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களும் சரி, குற்றம் செய்திருக்கிறார், அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்பது தெளிவாக தெரியுது, வெளிப்படையாகவே வீதிக்கு வந்துடுச்சு. ஆனால் இப்போ வழக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணால் உடனடியாக இடி உள்ள வந்து நேருவை தூக்கி விசாரணை கொண்டு போயிடுவாங்க. அதற்கு இடம் கொடுக்காத வகையில் தமிழக அரசு வந்து காய் நகர்த்திட்டு இருக்கு. இப்போ கே என் நேரு மேலே இது ஒரே ஒரு குற்றச்சாட்டு தானா? இல்லை. கடைசி ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு பணியிட மாற்றம் செய்வதற்காக மட்டுமே முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபா லஞ்சம் வாங்கியிருக்காங்க. பணியிட மாற்றங்களுக்கு, ஒரே ஒரு துறையில் பணியிட மாற்றங்களுக்கு மட்டுமே முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இதுவும் கே என் நேரு டிபார்ட்மெண்ட்டில் தான் வருது. இது இல்லாத டெண்டர் விட்டதில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் மட்டுமே அவருக்கு வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கே என் நேரு மேலே குற்றச்சாட்டுகளாக இருக்குது. இப்போ இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது. இந்த ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்கள், நாங்கள் வந்துட்டு விசாரணை நடத்தி இது உண்மையாக பொய்யான்னு நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துகிறோம்னு இடி கேட்குது அமலாக்கத்துறை. இதற்கு மாநில அரசு இடம் கொடுக்கல, மத்திய அரசு மௌனம் காக்குது. மாநில அரசு கே என் நேருவை காப்பாற்றுவதற்கு முடிந்த அளவுக்கு போராடுறாங்க. ஏன்னா கே என் நேருவுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நெக்ஸ்ட் வந்துட்டு தேர்தலில் போட்டியிட முடியாது கே என் நேரு. ஒருவேளை கே என் நேரு தேர்தலில் போட்டியிட முடியலன்னா கே என் நேருவை நம்பி ஒரு நாற்பது தொகுதிகளுடைய பொறுப்பை ஸ்டாலின் ஒப்படைச்சிருக்கிறார். இப்போ இந்த தொகுதிகளுக்கெல்லாம் அப்புறம் யார் வேலை செய்கிறது, இதுக்கெல்லாம் ஃபண்டு யார் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதனால் எப்படின்னா கே என் நேருவை தேர்தல் வரைக்கும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற வேலையை ஸ்டாலின் செய்கிறார். இப்போ கே என் நேரு மட்டும்தானா தமிழ்நாட்டில் ஊழல்வாதி அப்படின்னா, ஒரு பக்கம் தியாகி செந்தில் பாலாஜி, திமுக தியாகி செந்தில் பாலாஜி, இன்னொரு புறம் பொன்முடி, இன்னொரு புறம் கே என் நேரு, இன்னொரு புறம் துரைமுருகன், இன்னொரு புறம் மூர்த்தி, இன்னொரு புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், இன்னொரு புறம் ஐ பெரியசாமி. இந்த மாதிரி இந்த பட்டியல் வந்து மிகப்பெரியதாக நீண்டு கொண்டே போகுது. ஆனால் ஒருத்தர் மேலே கூட இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது, வாய்தா வாங்கி தள்ளி போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது, விசாரணை தள்ளி போட்டு போயிட்டே இருக்காங்க. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நினைச்சா விடிந்து முடிவதற்குள்ளாக இந்த அத்தனை ஊழல் குற்றவாளிகளை எந்தெந்த சிறையில கொண்டு போய் அடைக்கணுமோ அங்கங்க அடைச்சி முட்டிக்கு முட்டி தட்டினாக்கா அவங்க எல்லா உண்மையும் கைக்கிடுவாங்க. எவன் அவங்கிட்ட எத்தனை கோடி லஞ்சம் வாங்கினாங்கன்றது மொத்த விவகாரமும் வெளியே வந்துடும். பிறகு அவருடைய சொத்துக்களை எல்லாத்தையும் பறிமுதல் செய்யலாம். அவ்வளவு பவர் வந்துட்டு மத்திய உள்துறைக்கு இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இருக்கு, அமலாக்கத்துறைக்கு இருக்கு. ஆனா இவ்வளவு அதிகாரத்தை மத்திய அரசு கையில வச்சுக்கிட்டு பிற மாநிலங்கள்ல நீங்க எடுக்கிற நடவடிக்கையை ஏன் தமிழ்நாட்டுல எடுக்கல? இப்படி ஒரு கேள்வி வருமா வராதா? அப்போ ஸ்டாலினுக்கும் மோடிக்கு வந்துட்டு அண்டர் டீலிங் இருக்குதுன்னு சுப்பிரமணிய சாமி சொல்றதுல உண்மை இருக்கா இல்லையா? ஒருத்தர் மேலதான் லஞ்சம் வாங்கினதாக புகார் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அதை கடந்து போயிடலாம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஸ்டாலினுடைய அமைச்சரவையே குற்ற அமைச்சரவையா இருக்கு. குற்ற அமைச்சரவை, அத்தனை பேரும் குற்றவாளிகளா இருக்காங்க. ஒரு நல்லவன் கிடையாது அந்த அமைச்சரவையில். ஆனா மத்திய அரசு வேடிக்கை பார்க்குது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தவறாம பதிவு செய்யுங்க. நம்ம மத்திய அரசு மேல ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஊழலை ஒழிப்பது மட்டுமே எங்களுடைய இலக்குன்னு மேடைக்கு மேடை பேசுறவங்க தான் பிஜேபிக்காரங்க. நரேந்திர மோடியும் அதை தான் சொல்றாரு இன்னைக்கு வரைக்கும். அமித்ஷா அவர்களும் அதை தான் பேசிட்டு இருக்காரு.
ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள் சுதந்திரமாக சுற்றுறாங்களே, உங்களுடைய நடவடிக்கை என்ன? நீங்கள் என்ன தான் நடவடிக்கை எடுத்தீங்க அவங்க மேலே? இல்லை, இந்த காணொலி மூலமாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது Senthil Balaji, K N Nehru, Murthy, Anitha Radhakrishnan, E V Velu இவங்கெல்லாம் உண்மையிலேயே எந்த பிரச்சனையிலையும் சிக்காமல் சிறைக்கு உள்ள போகாமல் இவங்க வெளியவே இருந்தாங்கன்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில். நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள். ஏன்னா கண்ணுக்கு தெரிந்து இவ்வளவு குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் உலாவிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் என்ற போர்வையில் ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்குது, நிர்வாகம் அவங்க கையில் இருக்குது. இந்த அதிகாரத்தையும் நிர்வாகத்தையும் வைத்துக்கொண்டு மக்களின் வரி பணத்தில் அவர்களினுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு சுதந்திரமாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஊழல்வாதிகள். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஒரே ஒரு வழக்கில் கூட ஒருத்தரை கூடவா தண்டிக்க முடியாது? இது வரைக்கும் தண்டிச்சிருக்க முடியாது. அந்த தைரியத்தில் தான் தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்றாரு ஸ்டாலின். இப்போ நான் காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன் அப்படின்றாரு. என்னென்னு எங்களை மாதிரி ஒரு யோகியர் உலகத்திலேயே இல்லை அப்படின்னு இப்போ நான் காலரை தூக்கி விட்டு சொல்லுவோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், முடிஞ்சா எங்களை தொட்டுப்பாருன்னு உதவாநிதி பேசுகிறோம். யோசிச்சு பாருங்க. மத்திய பாஜக உண்மையிலேயே திமுகவுடன் அண்டர் டீலிங் இருக்கு அப்படின்னு சொல்றதுல நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது. இங்க ஒரு பிரச்சனை, ஒரு ஈடியோ இல்லை ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையோ இங்க ஒரு சோதனை நடத்தினா அடுத்த நாள் வந்துட்டு அமித்ஷாவை போய் இங்கேருந்து சந்திக்கிறது, நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறது, இன்னும் சில முக்கிய அமைச்சர்கள்லாம் போய் சந்திக்கிறது, சந்திச்சுட்டு நெடுஞ்சானா காலில் விழுந்து காலை கழுவிட்டு நக்கிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் நக்கனதை வச்சுக்கிட்டு அவங்க இவங்க மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. இவ்வளோ பெரிய அயோக்கிய பயலங்கடா. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுற மக்கள் எவ்வளோ பெரிய முட்டாளுங்கன்னு பாருங்கள். ஏன்னா நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. யாரையோ ஒருத்தரை நம்பி ஆகணும். ஆனால் யாரை நம்பினாலுமே ஒருத்தர்கிட்டையும் அந்த நேர்மை இல்லை. ஒரு அரசியல்வாதி கூட நேர்மையானவர்களாக இருக்கிறவங்க நம்ம கண்ணிலேயே படலை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் உண்மையிலேயே மிக கொடூரமாக கேவலமா இருக்கு. இந்த ஊழல்வாதிகள் எல்லாம் தண்டிக்கப்படலைன்னு வச்சுக்கோங்க. திமுகவினுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக அதிகாரத்தில் இருக்காது. ஆனால் திமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த திமுக காரங்க அடித்த கொள்ளை வந்துட்டு பல லட்சம் கோடி, பல லட்சம் கோடி. ஏன்னா இவனுங்க கடன் வாங்கினது மட்டுமே அஞ்சு லட்சம் கோடி. அந்த அஞ்சு லட்சம் கோடிக்கு இவனுங்க என்ன செஞ்சிருக்கானுங்க மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு, மாநில மக்களின் வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க. இந்த ஆட்சியை விட்டு வெளியே போகிற இந்த திமுகவை. வாங்கின கடன் வாங்கினது மட்டுமே அஞ்சு லட்சம் கோடி. அப்போ மாநிலத்தினுடைய வருமானம் எங்கே போச்சு? மொத்தம் சேர்ந்தா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் கோடி. நீங்கள் மாநிலத்துக்கு என்ன செஞ்சுருக்கீங்க, மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? நிர்வாகத்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு துப்பு இல்லை, உங்களுக்கு சம்பளம் போடலன்ட்டு ரோட்டில் உட்காந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பணமெல்லாம் எங்கே போச்சு? அப்போ அயோக்கிய பயலுங்க நீங்கள் தானே மொத்தத்தையும் கொள்ளையடிச்சு வெளிநாடுகளில் கொண்டு போய் பதுக்கிட்டீங்க.
பல தலைமுறைக்கு வாழறதுக்கு கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டீங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில். இன்னும் பத்து வருஷம் நீங்கள் ஆட்சிக்கு வரலனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை எல்லாம் மக்களுக்கு தான். மக்கள் இதை எப்போ உணர போகிறாங்கன்னு தெரியல. அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.